ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இத்தனை நாட்களாக நீ தேடிய அன்பு, பாசம், அக்கறை, அரவணைப்பு அனைத்தும் நாளை முதல் உன்னை தேடி வரப்போகின்றது. உன் வாழ்க்கையில் மிக பெரிய இன்ப அதிர்ச்சி ஒன்று உனக்கு நடக்கப் போகின்றது. எப்பொழுதும் என்னிடம் வேண்டியதெல்லாம் என்னுடைய துணை எதற்காக அப்பா என்னை புரிந்து கொள்வதே இல்லை. என்னுடைய அன்பை நான் அவர் மீது கொட்டி கொட்டி தீர்த்தாலும் அவர் என்னை உதாசீனப்படுத்தி கொண்டே இருக்கின்றார். அவருக்கு உண்மையாகவே என்னை பிடிக்கவில்லையா? பின்பு எதற்காக இந்த திருமணம் நடந்தது? எதுவும் புரியவில்லையே அப்பா. ஆரம்பத்தில் கூட என் மீது அதிக அளவிற்கு அன்பு செலுத்தினார். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல என் மீதான அன்பும் குறைந்து விட்டது, என் மீதான கவனமும் குறைந்து விட்டது. என்னை ஒரு பொருட்டாக கூட மதிக்கவில்லை. இந்த விஷயமும் என்னை கேட்டு முடிவெடுப்பதில்லை. நான் எதற்காக இந்த வீட்டில் இருக்கின்றேனோ என்று எனக்கே தெரியவில்லை. மேஜை, டிவி போல நானும் ஒரு பொருளாக இருக்கின்றேன். அவ்வளவு தான். என்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுது நான் எதிர்பார்த்த அன்பு எல்லாம் கிடைக்கும் என்றே தெரியவில்லை. வாழ்க்கையில் பல கனவுகளோடு இந்த திருமணத்தை செய்து முடித்து இவர் வீட்டிற்கு வந்தேன். ஆனால் என்னுடைய கனவுகள் அத்தனையும் வெறும் கனவுகளாகவே முடிந்துவிடும் போல. இப்படித்தான் என் வாழ்க்கை நரகமாக சென்று கொண்டிருக்கிறது என்று நீ அனுதினமும் அழுவது என் கண்களுக்கு கேட்காமல் இல்லை தங்கமே. உன்னுடைய அழுகையெல்லாம் ஆனந்த கண்ணீராக மாறப்போகின்றது. தேடிய அத்தனை அன்பும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று கனவு கண்டாயோ அதன்படி மாறப்போகின்றது. நாளையே உன் துணை உன்னை தேடி வந்து ஒரு இன்ப அதிர்ச்சி தந்து நீ தேடிய அத்தனை அன்பையும் உன் மீது கொட்டி தீர்க்கப் போகின்றார். இனி அந்த அன்பு எப்பொழுதும் தொடர்ச்சியாக இருக்க போகின்றது. உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு, உன்னுடைய குணத்தை புரிந்து கொண்டு, என உனக்கேத்தவராக அவரை மாற்றிக்கொண்டு நீ தேடிய அன்பு, பாசம், காதல், அரவணைப்பு என அத்தனையும் உன்னிடம் காட்டப் போகின்றார். இனி உன் மீது உயிராக இருக்க போகின்றார். நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் வாழ முடியாது என்று பல விஷயங்களை உன்னிடத்தில் கூறப் போகின்றார். அன்பை பரிமாற்றி கொள்ளப் போகின்றார். இனி உன் வாழ்க்கை நீ எதிர்பார்த்தபடியே சந்தோஷமாக இருக்க போகின்றது. வருகின்ற நாட்களுக்காக மகிழ்ச்சியாக காத்து கொண்டிரு தங்கமே. மாபெரும் மகிழ்ச்சி, மாபெரும் அற்புதம், அதிசயத்தை உன் வாழ்க்கையில் நான் நிகழ்த்தி காட்டுகின்றேன். எதற்கும் கவலைப்படாமல் இன்றிரவு மட்டும் பொறுத்துக்கொள். நாளை முதல் உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்கும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.